நம்மளோட ரிவ்யூஸ் எல்லாமே பாருங்கள். நம்ம ரொம்ப ட்ரஸ்டபிள் தான். நீங்கள் எந்த சர்வீஸாக இருக்கட்டும், இல்லை பிராண்ட் டெஸ்க்டாப்ஸாக இருக்கட்டும், லேப்டாப்ஸ் எந்த இது வாங்கினாலுமே நம்ம ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறோம். ப்ரைஸிங் நீங்கள் சொன்னதோட ட்ரஸ்ட்டு அதுதான் நம்ம ரொம்ப முக்கியம். இந்த நம்பிக்கை தான் எல்லாமே வாழ்க்கை. நம்பிக்கையோட வாங்குங்க, நாங்கள் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி 1 இயர் நாங்கள் இருக்கோம்.
ம்.
கம்பெனிக்காரனா என்னை சட்டையை பிடிச்சி நீங்கள் கேளுங்க. நீங்கள் ஏன்னா ஸ்டார்டிங்கில் ரொம்ப ஒரு கொஸ்டின் கேட்டே வந்தீங்க.
Super sir. Okay.
ஸோ அதுக்காக நான் சொல்கிறேன். ஆன்லைன் ப்ரைஸை வந்து கஸ்டமர்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு ஆப்பிள் ஸ்டோர்லேயும் விசிட் பண்ணி நம்ம பெஸ்ட் ப்ரைஸ் கொடுத்தனால தான் நம்மள்ட்ட வாங்கியிருக்காரு. இப்போ இருக்கிற எல்லா ஷோரூம்லையும் Erode-ல சரி, கம்பேரிட்டிவ் கோயம்புத்தூர்லையுமே அவர் விசாரிச்சிருக்காரு.
Okay sir. ம்.
நம்மள்ட்ட ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கனால தான் அவரோட இதுதான் உங்களுக்கு வந்து இன்ஸ்டாவில் வந்து நான் அன்பாக்சிங் வீடியோ உங்களுக்கு காமிச்சேன்.
குவாலிட்டி நல்லாயிருக்கு.
ம்.
மற்றபடி வெளியே கேட்குற ரேமு ஃபோனு என்னென்ன கேட்குறோமோ அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வீடியோல எங்க வந்திருக்கோம், என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Erode-ல இருக்கக்கூடிய IT digital hub தாங்க வந்திருக்கோம். இந்த ஷாப்ல பார்த்தீங்க அப்படின்னா பிராண்ட் நியூ லேப்டாப்ஸ், அதுக்கப்புறம் டெமோ லேப்டாப், யூஸ் லேப்டாப் எல்லாமே நமக்கு கிடைக்குதுங்க. எல்லாமே வந்து ஆன்லைன் ப்ரைஸை விட பெஸ்ட் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. பிராண்ட் நியூ லேப்டாப்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மல்டி பிராண்ட்ல வச்சிருக்காங்க. இவங்க கிட்ட Branded Laptops வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 24,500லேருந்தே நமக்கு கிடைக்குதுங்க. இதே அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டெமோ லேப்டாப்ஸ், யூஸ் லேப்டாப்ஸுமே இவங்கள்ட்ட இருக்கு. யூஸ்டு லேப்டாப்ஸ்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 14,500லேருந்தே நமக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் கிடைக்குதுங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இவங்கள்ட்ட நம்ம யூடியூபர்ஸ்க்கு தேவையான டெஸ்க்டாப் எல்லாமே கிடைக்குது. டெஸ்க்டாப் பார்த்தீங்க அப்படின்னா பிராண்ட் நியூ டெஸ்க்டாப்புமே கிடைக்குதுங்க. அசம்பிள் பண்ணக்கூடிய டெஸ்க்டாப்புமே உங்கள்கிட்ட இருக்கு. யூடியூபர்ஸ்க்கு தேவையான எல்லா அசசரிஸுமே உங்ககிட்ட இருக்கு. இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லட்சக்கணக்கான யூடியூப் சேனல் வந்தாச்சு. அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்குமே கண்டிப்பாக இதெல்லாம் தேவைப்படக்கூடிய விஷயம் தான். இங்கே வந்துட்டு பெஸ்ட் ப்ரைஸ்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து குவாலிட்டி வைஸ்லுமே ரொம்ப பெஸ்ட்டாகவுமே இருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் ப்ரைஸோட எல்லாமே வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கு. கண்டிப்பாக வந்து ஒன்ஸ் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்க ஷாப்பை. ஷாப்போட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேங்க. மற்ற எல்லா டீட்டெயில்ஸுமே வீடியோவில் போய் பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு Laptop வாங்குறீங்க அப்படின்னா 6 கிஃப்ட் ஐட்டம்ஸுமே சேர்த்து கொடுத்துட்டு இருக்காங்க. காம்போ ஆஃபராக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க. வேறு நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு வீடியோக்குள்ள போயிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம்க்கா.
சார், நம்ம உங்கள் நேம் என்ன சார்?
என் நேம் வந்து சந்தோஷ்குமாருங்க. நம்ம ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா IT digital hub. நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா ஜிஹெச்லேருந்து டுவர்ட்ஸ் வந்து பஸ் ஸ்டாண்ட் போகிற வழியில சத்யா Electronics பக்கத்தில் விஎஸ்பி தேட்டர் கார் பார்க்கிங் பக்கத்தில் இருக்குது. ஸோ நம்ம ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பண்ணுறோம்னா laptops, demo laptops, brand new laptops, seconds laptops, desktops வந்து பார்த்தீங்கன்னா assemble desktops and brand new desktops பண்ணிட்டு இருக்கோம். All in one PC and printers, IT gadgets எல்லாமே நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் லேப்டாப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 24,500லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. HP and Dell லெனோவாவில் வரும். ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா 1 இயர் டைரக்ட் பிராண்ட் வாரண்டி வந்துடும். ஸோ கிஃப்ட் ஐட்டம்ஸ் வந்து எல்லாமே நாங்கள் வந்து 6 ஐட்டம்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ டெஸ்க்டாப் ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க.
Desktops வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Erode மெயினாக வந்து என்டையர்ல வந்து நம்ம ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு டெஸ்க்டாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ஓரியன்டாக மித்த ஷோரூம்ஸ்க்கும் நம்மளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிட்டிவ் வைஸ் இன்ஸ்டன்ட்ல வந்து உங்களுக்கு வந்து ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல எந்த ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் ரெட்டிஃபை பண்ணி கொடுக்குறோம். ஸோ டெஸ்க்டாப் வந்து நம்மளோட ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 13,500 ரூபாலேருந்து கொடுக்குறோம். ஸோ இது வந்து ப்ராசர் வந்து பார்த்தீங்கன்னா i5 ப்ராசர் வந்து உங்களுக்கு i5 ப்ராசர் வந்துடும். உங்களுக்கு mother board and 8 GB RAM, 256 GB SSD with ஜெப்ரானிக்ஸில் 22 inch monitor, fingers UPS and components, keyboard, mouse எல்லாமே சேர்த்து ஒரு ஸ்பீக்கரோட 13,500 ரூபா வித் 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட வந்துடும். சர்வீஸ் சப்போர்ட் வந்து என்டையர்லே உங்களுக்கு இமீடியட்டாக நாங்கள் சர்வீஸ் சப்போர்ட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ பிராண்டட் டெஸ்க்டாப்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ரைசிங் வந்து நீங்கள் என்ன கான்ஃபிகரேஷன் வேணும்னு சொல்லுங்கள், அதுக்கு நாங்கள் பெஸ்ட் ப்ரைஸ் சொல்கிறோம். ஸோ என்டையர்லே நீங்கள் ப்ரைசிங் மித்த எந்த ஷோரூமில் வேணாலும் கேட்டுக்கோங்க, என்னால் ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸில் பண்ண முடியும். அண்ட் then YouTubers வந்து உங்களுக்கு கிராஃபிக்ஸ் கார்டு இதெல்லாமே ஹையர் எண்டில் இருக்கும். ஸோ பெட்டர் நீங்கள் எந்த ஷோரூமில் கம்பேர் பண்ணாலும் நாங்கள் ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி கொடுப்போம். With branded desktops and assemble desktops வந்து போகும்போது பிராண்டட் டெஸ்க்டாப்ஸ்னா வந்து உங்களுக்கு 3 இயர்ஸ் வாரண்டி வந்துடும். ஆஸ் it is தான் உங்களுக்கு அசம்பிள் டெஸ்க்டாப்ஸில் போகும்போதும் 3 இயர்ஸ் வாரண்டி இருக்குது. ஸோ ஒரு ப்ராடக்ட் எடுத்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ப்ராசர் வாங்குறீங்க, அதுக்கு serial number and 3 years warranty. So இது எல்லாமே உங்களுக்கு கேமிங் சீரிஸ் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 30,000 40,000 ரூபா இதில் போகும்போது உங்களுக்கு எல்லாமே வந்து பெஸ்ட் ப்ரைஸில் நாங்கள் பண்ணி கொடுப்போம். மித்த ஷோரூமோட நீங்கள் ப்ரைஸ் வந்து கம்பேர் பண்ணிட்டு வாங்க, நாங்கள் சர்வீஸ் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம்.
சார், நமக்கு பிரான்ச்சஸ் வேறு எங்கெங்கெல்லாம் இருக்குது சார்?
கோயம்புத்தூர் அண்ட் ஈரோடு, திருச்சியில் ஷாப் இப்போ ஓப்பன் ஆயிரும் மேம்.
ஓ அப்படியா, சூப்பர் சூப்பர் சார்.
ஆமாங்க.
எங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் திருச்சியில் ஓப்பன் ஆச்சுன்னா.
திருச்சியில் வந்து நான் என்கொயரிஸ் ஜாஸ்தி வருது, அதனால திருச்சியில் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி நியூ ஷோரூம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோங்க.
ஆ okay sir, super sir. Sir, இன்னைக்கு நீங்கள் சொல்கிறீங்க இந்த ஷோரூமில் நீங்கள் வந்து இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்க. நிறைய வீடியோஸ் நிறைய பேர் மக்கள் பார்த்துட்டு தான் இருப்பாங்க, யூடியூப்ல பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ இதே மாதிரி தான் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. நிறைய இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா Laptop பாக இருக்கட்டும் டெஸ்க்டாப்பாக இருக்கட்டும் வாங்கி போட்டு சர்வீஸ் பண்ண முடியல, முன்னாடி ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு போட்டு வச்செல்லாம் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். என்னுடைய சர்வீஸ்ல நான் பார்த்துருக்கேன். தெரிஞ்ச வரைக்கும் அப்படியே போட்டு வச்சு சும்மாவே போட்டு வச்சிருக்காங்க, சர்வீஸ் பண்ணி தர மாட்டாங்க. எல்லாமே சொல்லும் போது நல்லா சொல்றாங்க, பண்ணி தர மாட்டாங்க. நீங்க எப்படி சார் பண்ணி தருவீங்க?
எங்கள் ஷோரூமில் வந்து இல்லை மேம், எங்கள் ஷோரூமில் வந்து என்டையிலே வந்து எந்த சர்வீஸாக இருந்தாலும் சரி இமீடியட்டாக நாங்கள் வந்து ரெட்டிஃபை பண்ணி கொடுப்போம்.
ம் ஆ
ஸோ டெஸ்க்டாப்பில் வந்து உங்களுக்கு சர்வீஸ் எதாக இருந்தாலுமே, லேப்டாப்ஸ் எதாக இருந்தாலுமே நாங்கள் ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுப்போம். மித்த ஷோரூம் மாதிரிலாம் நம்ம கம்பேரிட்டிவ் பண்ணி நம்ம கூட
இல்லை சார், ப்ரைஸ் வந்து விஷயமே கிடையாது சார். ப்ரைஸ் வந்து நீங்கள் கூட வாங்கிட்டா கூட எங்களுக்கு வந்து சர்வீஸ் பெஸ்ட்டாக இருக்கணுன்றதுக்கு ஒரு
அதுதான் மேம், மித்த ஷோரூமோட நம்மளை கம்பேர் பண்ணாதீங்க. நம்மளோட இது வந்து எப்பயுமே வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக தான் இருக்கும்.
ஓகே ஓகே சார்.
சரிங்களா? அது நீங்கள் வந்து எங்களோட கூகுள் ரிவ்யூஸ்லேருந்து எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஈவன் நான் ஒவ்வொரு இன்ஸ்டால வந்து ஒவ்வொரு கஸ்டமர்ஸ் வந்து ஓகே சொன்னால் அவங்களோட செல்ஃபி எடுத்து அன்பாக்சிங் வீடியோலேருந்து அவங்களுக்கும் டேக் பண்ணி நம்ம போட்டுட்ருக்கோம்.
ம் ஓகே
ஸோ இதை நம்ம ரெகுலராக இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ஓகே சார்.
சரிங்களா? இது வந்து மித்தவங்க வந்து யூடியூபர்ஸ் வந்து சொல்கிறாங்க, யூடியூப்ல பேசும்போது நான் அந்த பண்ணி தரோம், இதை பண்ணி, நாங்கள் என்ன முடியும் அதுதான் நாங்கள் செய்யணும்.
ம். ம், ம், ம்.
அது ஒன்று தான் நம்மளோட மெயின் இம்பார்ட்டன்ட்.
சரி சார், நீங்கள் சொன்னது எல்லாமே அக்செப்ட் பண்ணிக்கிறேன் சார். ஒரு சின்ன விஷயம் ரெக்வஸ்ட்னு கூட எடுத்துக்கோங்க.
சொல்லுங்கள்.
ஒரு Laptop இன்னைக்கு வாங்குறோம் அப்படின்றது வந்து Electronics பொருள். ஒரு 50,000 மினிமம் வந்து 15,000 வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு இன்னைக்கு அது ஒரு பெரிய விஷயம் தானே சார். ட்ரஸ்ட் அப்படின்றது எங்களுக்கு வேணும். எங்கள் சேனல்லேருந்து பார்க்குறவங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் ஒரு ட்ரஸ்ட்னு கொடுத்தா தான் நாங்களும் வந்து தைரியமாக வீடியோ போட முடியும். அதுக்கான ஒரு ட்ரஸ்ட்டை மட்டும் கொடுங்க சார்.
ஸோ எங்களோட இன்ஸ்டா பேஜில் பாருங்கள், ஒவ்வொரு ஷோரூமுக்கு கஸ்டமர்ஸுக்கு வந்து நம்ம வந்து இது பண்ணி அவங்க ஸ்டாட்டிஃபிகேஷனாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து இது மாதிரி பண்ண முடியும்.
ம்.
இது வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லா கஸ்டமர்ஸும் இந்த மாதிரி சாட்டிஃபிகேஷன் இருந்தால் மட்டும்தான் இது பண்ண முடியும். ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து அன்பாக்சிங் வீடியோ கஸ்டமரே வந்து நம்ம இது பண்ண சொல்லி, ஏன்னா இப்போ வந்து ஓப்பன் பாக்ஸ் லேப்டாப்ஸ்லாம் நிறையா மிக்சிங் ஆயிடுச்சு. இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து ஓப்பன் பாக்ஸ் Laptop நிறையா மிக்சிங் ஆகி சீல் பண்ணி அவங்களே இது பண்ணுறாங்க.
ம், ம், ம். கண்டிப்பாக சார். அதுதான் அந்த ஏமாந்துடக்கூடாதுன்ற ஒரு இதுக்காக தான் நான் கேட்குறேன் சார்.
நம்ம வந்து நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் மேம். மித்த ஷோரூமுக்கும் நம்ம ஷோரூமுக்கும் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து கஸ்டமர்ஸ்க்கே வந்து அன்பாக்சிங் வீடியோ நம்ம வந்து பண்ண சொல்கிறோம்.
ம்.
ஸோ இது பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து அவங்களே வந்து இந்த கான்ஃபிகேஷன்ஸ் எல்லாமே ஸ்ப்ளிட் பண்ணி,
சவுண்டு குறைச்சேன்.
ஸோ கான்ஃபிகேஷன்ஸ் வந்து எல்லாமே அவங்க முன்னாடியே வந்து இது பண்ணுறாங்க. இந்த ஒரு வீடியோ மட்டும் இல்லை. ஸோ எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து இந்த கேமிங் சீரீஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா Desktops தான் வந்து பார்த்தீங்கன்னா 6 GB graphics கார்டோட வாங்கியிருக்காப்புல. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ மித்தவங்களுக்கும் நம்மளுக்கும் நிறைய இது டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஓகே.
இப்போ எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து போயிட்டீங்கன்னா டெஸ்க்டாப் வந்து எப்படி யூஸ் பண்ணுங்கிறது தெரியல.
ம்.
யூஸ் பண்ணுறது தெரியாமல் வந்து அவங்க டேரெக்டாக ஆஃப் பண்ணுறதுனால பவர் SMPS வந்து ப்ராப்ளம் ஆகும்.
ம், ம், ம்.
அது நான் வந்து நம்ம வாரண்டி கொடுத்து கிளைம் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ எப்படி யூஸ் பண்ணுறது முத கூட நம்ம சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கும். ஸோ நம்மளோட ரிவ்யூஸ் எல்லாமே பாருங்கள், நம்ம ரொம்ப ட்ரஸ்டபிள் தான். நீங்கள் எந்த சர்வீஸாக இருக்கட்டும், இல்லை பிராண்ட் டெஸ்க்டாப்ஸாக இருக்கட்டும், லேப்டாப்ஸ் எந்த இது வாங்கினாலுமே நம்ம ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறோம். ப்ரைஸிங் நீங்கள் சொன்னதோட ட்ரஸ்ட்டு அதுதான் நம்ம ரொம்ப முக்கியம். இந்த நம்பிக்கை தான் எல்லாமே வாழ்க்கை. நம்பிக்கையோட வாங்குங்க, நாங்கள் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம்.
<laughs> கண்டிப்பா. அதுதான் சார், ஒரு 2000 கூட போயிட்டாலும் பரவாயில்ல, ட்ரஸ்ட் வேணும்.
ம்
வாங்கிட்டோம், வாங்கி ஏமாந்துட்டோன்ற மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுக்கு தான் இவ்வளோ தூரம் நான் கேட்டேன் sir.
ம்
Okay sir, thank you sir. Sir, ட்ரஸ்ட்டுக்கு நான் கேரண்டி அப்படின்னு சொல்லிட்டீங்க, ரொம்ப thanks sir.
ம்
இப்போ வந்து மற்ற Laptop அதோடைய ரேட்டு, அதோட ஸ்பெசிஃபிகேஷன்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க சார்.
எல்லாமே சொல்கிறேன் மேம்.
ஆ.
இது வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து ஹெச்பியில் வந்து ப்ரோபுக் சீரீஸு i3ல வந்து 7th generation, 8 GB RAM வந்து 256 GB SSD with 14 inch. இந்த செகண்ட்ஸ் Laptopலாம் வந்து நாங்கள் கஸ்டமர்ஸ்கிட்ட வந்து பைபேக் எடுத்து பண்ணுறதில்ல. இது எல்லாமே கார்பரேட் சீரீஸ். கார்பரேட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 2 இயர்ஸ்க்கு மேலே அவங்க லேப்டாப்ஸ் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு மேலேனா லேக் ஆக ஆரம்பிச்சிடும். அவங்க யூஸ் பண்ணுற டூலுக்கு அவங்க சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறதுக்கு லேக் ஆகும். நம்ம செகண்ட்ஸுக்கு 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுக்குறோம். நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து செகண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 15,500 ரூபா. இந்த Laptop வந்து 15,500 ரூபா வித் இது கூட வந்து பேகு, ஒரு wireless mouse, 32 GB pendrive, cleaning kit and key skin, 1 year ஆன்டிவைரஸோட வந்துடும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லைட் யூஸ் லேப்டாப்ஸும் நம்மள்ட்ட இருக்குது. ஸோ அது உங்களுக்கு நெக்ஸ்ட் காமிக்கிறேன்.
இது யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் சார் அந்த Laptop?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் யூசேஜுக்கு, இந்த BCom CA, so College ஸ்டூடெண்ட்ஸுக்கு இப்போல்லாம் 11th 12thலேயே வந்து லேப்டாப்ஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ, college students. ம் ம்
அவங்களுக்குலாம் புதுசில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது தேவையில்லை.
ஆ, ஓகே ஓகே.
இப்போ அவங்களாம் வந்து காலேஜ் ஜாயின் பண்ணும்போது அன்னைக்கு என்ன ஜென்ரேஷன் லேட்டஸ்ட்டாக இருக்கோ அதுதான் அவங்களுக்கு தேவை.
ம், கண்டிப்பாக சார்.
ஸோ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹெச்பியில் EliteBook series i5 6th generation, 8 GB RAM, 512 256 GB SSD, 14 இன்ச்சுங்க. இதோட Laptop போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து 15,500 ரூவா தான் இதுவும் வரும். வித் 1 இயர் வாரண்டியோட வந்துருங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹெச்பியில் எலைட் புக் சீரிஸ் i5ல 8th generation. இது வந்து 8 GB RAM, 256 GB SSD, 15.6, Windows 10 Professional and MS ஆஃபீஸோட வந்துடும். எம்எஸ் ஆஃபீஸும் நம்ம வந்து ஸ்டூடெண்ட்டுக்காக வந்து ப்ரொவைட் பண்ணிடுறோம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 18,500 வரும். நெக்ஸ்ட் வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா டெல்ல வந்து லாட்டிடியூட் சீரிஸ். டெல் லாட்டிடியூட் சீரிஸில் இது 7400ங்க. i5ல 8th generation, i5ல 8th generation, 8 GB RAM, 256 GB எஸ்எஸ்டியோட வரும். 14 இன்ச்சு ஒரிஜினல் விண்டோஸ் 10 ப்ரொஃபஷனோட வந்துடும். அந்த எம்எஸ் ஆஃபீஸோட வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு லுக் அண்ட் அப்பியரன்ஸ் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 22,000 வரும். வித் 1 இயர் வாரண்டியோட நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம்.
இது டெல் இது மாதிரிலாம் போட்டிருக்கேன் சார், ஒரிஜினல் தானா இல்லை காப்பியா சார் இது?
மேம், இது எல்லாமே பிராண்டட் வந்து ஒரிஜினல் தான் மேம். இதுலலாம் நம்ம எதுவும் காப்பிலாம் பண்ண முடியாது மேம். ஸோ நீங்கள் அந்த மித்த உங்களுக்கு ஒரு பர்சனலாக கூட மித்த ஷோரூமில் வந்து அஃபெக்ட் ஆயிருப்பீங்க.
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா நீங்கள் ஒரு யூடியூபர், நீங்கள் ஒரு Laptop ஆர் டெஸ்க்டாப்ஸ் ஏதாவது வாங்கியிருப்பீங்க. நம்ம ஷோரூமில் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. செகண்ட்ஸ்னா செகண்ட்ஸ் சொல்லிடுவோம், டெமோ Laptop னா டெமோ Laptop சொல்லிடுவோம். எந்த இதாக இருந்தாலும் ப்ராப்ளம் வந்தாலும் நாங்கள் ரெட்டிஃபை பண்ணி கொடுத்துருவோம்.
Super sir.
இது வந்து பார்த்துட்டிங்கன்னா டெல்ல வந்து 5420. இது வந்து i5 11th generation. i5 11th ஜென்ரேஷனில் 8 GB RAM, 256 GB எஸ்எஸ்டியோட வரும். இதோட ப்ரைசிங் போயிட்டீங்கன்னா வித் 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட 28,500. இப்போ 12th generation, 13 generation தான் லேட்டஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. i5 11th generation உங்களுக்கு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை காலேஜ் ப்ரொஃபசர்ஸ் யாராக இருந்தாலும் ப்ராஜெக்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த லேப்டாப்பே மோர் தென் இனஃப். இது 1 இயர் வாரண்டியோட தரும்.
இது ப்ரைஸ் என்ன சொன்னீங்க சார்?
28,500 ரூபா மேம்.
ஓகே.
ஸோ இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா டெமோ லேப்டாப்ஸ். ஸோ நம்மள்ட்ட இப்போ அட் ப்ரெசென்ட் வந்து டெமோ லேப்டாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆசூஸில் இருக்குது, ஹெச்பியில் இருக்குது, ஏசரில் இருக்குது, லெனோவாவில் இருக்குது.
டெமோ லேப்டாப்ஸ்னா என்ன சார்? எனக்கு தெரியல.
மேம், டெமோ லேப்டாப்ஸ்னால் ஒவ்வொரு ஷோரூம்லேயும் வந்து பிராண்டட்லேருந்து இப்போ வந்து ஹெச்பிலேருந்து அவங்களோட பிராண்டு ப்ரொமோட் பண்ணுற ஒரு லான்ச் ஆகுதுன்னா அது வந்து டெமோ சீரீஸாக கொடுப்பாங்க.
ம் ம் Okay sir.
Customers வந்து யூஸ் பண்ணி பார்க்கறதுக்காக தான்.
ம் ம் ம்
ஸோ இது வந்து ஆசூஸில் விவோ புக் சீரிஸ் ரைசான் 5ல 5600H processor with 8 GB RAM, 512 GB SSD, 15.6 full HD, Windows 11 MS ஆஃபீஸோட வரும். இதோட ப்ரைஸ் வந்து இன்னைக்கு வரைக்கும் ஆன்லைன் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 49,500. So H ப்ராசரோட வரும்.
Okay okay sir.
நம்மளோட செல்லிங் காஸ்ட் வந்து demo laptop with 1 year direct ஆசூஸோட வந்துடும். பில்லு உங்களுக்கு ஜிஎஸ்டி பில்லோட வந்துடும். இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42,500க்கு நம்ம செல்லிங் பண்ணுறோம்.
Okay sir, okay sir. Super sir.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பழைய பைக்ஸ் எல்லாம் சொல்லுவாங்களா, RX 100, Royal என்ஃபீல்டு, இந்த அது மாதிரி வந்து லெனோவா லீஜியானில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் மாடல் இது.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் சார். ம்
இது வந்து AMD Ryzen 5ல 4000 series, 8 GB RAM and 512 GB SSD, GTX 1650 graphics கார்டோட வரும்.
ம்
இது 144 hertz refresh rate. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா இது ப்ரைஸிங் ஜாஸ்தி தான். ஏன்னா இது வந்து அன்னைக்கு செல்லிங் ஆகும்போது 85,000 ரூபா, 90,000 ரூபா.
okay sir. Okay sir.
இந்த Laptop ஓட ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னா 45,000 வரும்.
Okay okay sir. Super super sir.
So அந்த வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஏசரில் நைட்ரோ சீரிஸ்.
ம்
நைட்ரோவில் AMD Ryzen 7ல வந்து பார்த்தீங்கன்னா 5800 HS H ப்ராசரோட வரும். 16 GB RAM and 1 TB hard disk, 256 GB SSD, 6 GB என்விடியாவில் RTX 3050 graphics card. இது 15.6 full HD and 144 hertz refresh rate, Windows 11 MS ஆஃபீஸோட வரும். ஸோ யூடியூபர்ஸ்க்குலாம் வந்து இந்த லேப்டாப்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், சக்ஸஸ்ஃபுல் பண்ணுறோம். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கிடெக்ட் இவங்க படிக்கிறவங்களுக்குலாம் இது வந்து ரொம்ப இது அட்வான்ஸாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த ஏசரில் வந்து ப்ரெடேட்டர் சீரிஸ் i7ல 11th generation, 16 GB RAM, 1 TB and 512 GB SSD, 4 GB RTX 3050 Ti graphics கார்டோட வந்துடும். 15.6 full HD, Windows 11 MS ஆஃபீஸோட வரும். இதோட ப்ரைஸ் வந்து போயிட்டீங்கன்னா 56,500. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏசர் நைட்ரோட வந்து பார்த்தீங்கன்னா 58,500 இதோட வருங்க. Branded Laptops பார்க்க போகிறோம். இந்த பிராண்டட் லேப்டாப்ஸ்லாம் நான் ஓப்பன் பண்ணி நம்ம காமிக்க முடியாது மேம்.
ஏன் சார் காமிக்க மாட்டீங்க?
அப்புறம் எப்படி மேம் நீங்கள் இவ்வளோ கொஸ்டின் கேட்டீங்க, நானே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சு திரும்பி ரீபேக் பண்ணுறது என்ன மேம் அர்த்தம் இருக்குது?
நம்ம சேனல் பார்த்துட்டு வந்துட்டு இது ஏமாந்து வாங்கிடக்கூடாதுல்ல சார். அந்த ஒரு பயத்துக்காக தான் சார் இவ்வளோ கொஸ்டின் கேட்குறோம்.
அப்படிலாம் கிடையாது மேம். ஸோ எல்லாமே உங்களுக்கு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் லேப்டாப்ஸ்லாம் இந்த மாதிரி சீல்டு இருக்கும். ஸோ இதை வந்து எந்த ஷோரூமில் வாங்குறாலும் செக் பண்ணி வாங்கிக்கோங்க.
Okay okay sir. Oh okay okay sir.
so இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து இன்னொரு ப்ரீமியம் சீரீஸ் மாடல் என்கிட்ட ஒன்று இருக்குது.
Okay sir.
லெனோவாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஐடியா பேடில் ஸ்லிம் 3. so இது வந்து கான்ஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா AMD Ryzen 5ல 7530U processor, 8 GB RAM, 512 GB SSD, integrate graphics card.
Okay okay sir. Okay.
Integrate graphics கார்டுனா AMDயில் 2 GB graphics கார்டோட வந்துடும். 15.6 full HD, original Windows 11 MS ஆஃபீஸோட வந்துடும். MS office வந்து 2021 சீல்டு பாக்ஸோட நான் கொடுக்குறேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 39,500 ரூபா.
Oh super sir.
உங்கள் சேனலை பார்த்து வரவங்களுக்கு 37,500 ரூபாய்க்கு தரேன்.
Super sir, super. Okay, thank you.
சரிங்களா?
Okay sir. Sir நம்மள்ட்ட வேறு என்னென்ன பிராண்ட்லாம் இருக்குது சார்?
நம்மள்ட்ட வந்து Dell, HP, Lenovo, Asus and Acer, MSI.
ah ம் Okay sir. இருக்கிற பிராண்ட்ல எது பெஸ்ட்டான பிராண்டுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் எதை சொல்வீங்க?
So HP and Asus, Lenovo இதுதான் டாப் மோஸ்ட் ஆஃப் ஃபாஸ்டிங்காக போயிட்டுருக்கு.
போயிட்டு இருக்க பிராண்ட்.
அந்த வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ப்ராடக்ட்ஸ் வந்து பேக் டு பேக் ஆர்டர்லாம் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே சார்.
ஸோ இப்போ என்னோட ரீசெண்டாக லாஸ்ட் மந்தில் பார்த்தீங்கன்னா M2 மேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா M2ல 8256 கொடுத்துருக்கேன்.
ம் Okay sir.
Online ப்ரைஸோட வந்து கஸ்டமர் எல்லாம் செக் பண்ணிட்டு ஆப்பிள் ஸ்டோர்லேயும் விசிட் பண்ணி நம்ம பெஸ்ட் ப்ரைஸ் கொடுத்தனால தான் நம்மள்ட்ட வாங்கியிருக்காரு. ஸோ இருக்கிற எல்லா ஷோரூம்லையும் Erode-லும் சரி, கம்பேரிட்டிவ் கோயம்புத்தூர்லையுமே அவர் விசாரிச்சிருக்காரு.
Okay sir. ம்.
நம்மள்ட்ட ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கனால தான் இது பண்ணது. அவரோட தான் உங்களுக்கு வந்து இன்ஸ்டாவில் வந்து நான் அன்பாக்சிங் வீடியோ உங்களுக்கு காமிச்சேன்.
Okay sir. Sir, இப்போ நம்ம நீங்கள் சொன்னீங்க நிறைய பிராண்ட் வச்சிருக்கீங்களா, அந்த பிராண்ட்லேயே இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பிராண்ட் வாங்கணும்.
ஹெச்பி அண்ட் லெனோவோ வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்.
Okay sir.
So அதில் வந்து பார்த்தீங்கன்னா 24,500 வந்து brand new laptops with 1 year direct brand வாரண்டியோட கொடுக்குறோம்.
Okay sir. Sir, இப்போ நீங்கள் சொன்ன பிராண்ட்லேயே வந்துட்டு எது வந்து அதிகமான சர்வீஸ்க்கு இது வரைக்கும் உங்கள்கிட்ட வராத பிராண்ட் அப்படின்னா எது சொல்வீங்க?
மேம் அப்படிலாம் இல்லை மேம், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே ஹெச்பி, டெல்லு, லெனோவோ, ஆசோஸ் எது எடுத்தாலுமே அவங்க எல்லாமே அசம்பிளர்ஸ் தான், எல்லாமே சைனா மேக் தான்.
ம். ஓகே ஓகே சார்.
ஸோ ஆமாம், எல்லாமே உள்ளே இருக்கிறது.
எல்லாமே நல்லா இருக்குமா சார்?
இந்த லெனோவாலாம் வந்து ஒரு இது வந்து கஸ்டமர்ஸ்க்கு வந்து டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காங்க. எதனாலன்னு கேட்டால் அவங்க கவர்மெண்ட் Laptop பில் வந்து கொடுத்தது. பட் ஆனால் அவங்க அப்படி பார்க்காம ஸோ யாருனாலையும் கொடுக்க முடியாத வந்து ஃபஸ்ட்டு வந்து லெனோவா தான் கொடுத்தாங்க.
ஓகே. ம்.
ஸோ லெனோவா வந்து ரொம்ப பெஸ்ட்டாக தான் இருக்கும்.
ஓகே ஓகே சார். கண்டிப்பாக. ம்.
கஸ்டமர்ஸ் அதை நினச்சாலும் ஒரி பண்ண தேவையில்ல.
ஓகே சார்.
எதாக இருந்தாலுமே 1 இயர் நாங்கள் இருக்கோம்.
ம்.
கம்பெனிக்காரனா என்னை சட்டையை பிடிச்சி நீங்கள் கேளுங்க.
<laughs> Super sir.
நீங்கள் ஏன்னா ஸ்டார்டிங்கில் ரொம்ப ஒரு கொஸ்டின் கேட்டே வந்தீங்க.
ஓகே. <laughs>
ஸோ அதுக்காக நான் சொல்கிறேன்
கண்டிப்பா சார், ஏமாந்துடக்கூடாதுன்னு ஒரு பயம் தான் சார். ஏன்னா இதெல்லாம் வந்து Electronics தான் சார்.
மேம், நம்பிக்கை தான் மேம் எல்லாமே.
Electronics அப்படின்றனால கண்டிப்பா நம்ம ஒரு ட்ரஸ்ட் கொடுக்கணும்ல. மற்ற இது
நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் மேம். பட் ஆனால் வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து டெஸ்ட் பண்ணணும். நம்ம வந்து நம்பிக்கை தான் எல்லாருமே.
ம். <laughs>
1 இயர் டேரக்ட் பிராண்ட் வாரண்டி வந்துடும்.
ஓகே.
அடிஷ்னலாக எந்த ஒரு சப்போர்ட்டாக இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் வாரண்டி உங்கள் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க.
ம்.
ஸோ உங்களுக்கு ஆஃபீஸ் மார்னிங் 10 o'clock போயிடணும், சர்வீஸ் சென்டர் போக முடியாது.
ம்.
ஏதாவது சர்வீஸ் ப்ராப்ளமாக இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு வந்து என்னோட சைட்லேருந்து நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவேன்.
பண்ணி.
DO ப்ராஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் ஒரு Laptop என்கிட்ட வாங்குறீங்கன்னா 15 நாளுக்குள்ளே எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் வேறு பீஸ் நான் மாற்றி கொடுத்துருவேன்.
ம். Okay sir. Sir, நீங்கள் 11 இயர்ஸாக ஃபீல்டில் இருக்கீங்க அப்படின்றனால கஸ்டமர்ஸோட இது உங்களுக்கு தெரியுன்றனால இதை கேட்டிருந்தேன் சார்.
சரிங்களா? ம் ஓகே கண்டிப்பாக.
வாங்குறவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. ஓகே. கம்பெனியில் ஷாப்பில் வந்து ஆஃபர்னு சொன்னீங்க, பட் இதை ஹச்பின்னு போட்டுக்கு கம்பெனிலே ஃப்ரீயாக கொடுத்துருவாங்களா சார்?
கம்பெனியில் முதல்ல தான்க்கா ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க.
ஆ.
இப்போ எல்லாம் வந்து எல்லாமே பேமெண்ட் இருக்கா. எனக்கு ஒரு Laptop வாங்கினா எனக்கு வந்து 1000 rupees வந்து போடுறாங்க, இன்க்ளூடிங் ஜிஎஸ்டியோட.
நீங்கள் பேமெண்ட் கட்டணுங்களா? ஓ.
ஸோ ஆனால் நான் வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு வந்து என்னோட சைட்லேருந்து ஒரு
ஆ. ஓகே.
பேக் ஒன்று ஃப்ரீயாக தரேன். அந்த வந்து ஒரு வயர்லெஸ் மவுஸு அண்ட் வந்து 32 GBயில் சாண்டிஸ்கில் வந்து பென்ட்ரைவு. இது வந்து K7ல் டோட்டல் செக்யூரிட்டி 1 இயர் ஆன்டிவைரஸோட வந்துடும். வந்து Laptop க்ளீனிங் பண்ணுற க்ளீனிங் கிட்டு. இது வந்து கீ ஸ்கின் மட்டும் நம்மள்ட்ட ஸ்டாக்கில், அது கீ ஸ்கின் வந்து Laptop மேலே கீபோர்ட்ஸ் மேலே போகிறதுக்காக. ஸோ இது வந்து basic laptops and seconds laptop, demo laptop வாங்குறவங்களுக்கு.
ம். ஓகே.
கேமிங் சீரீஸ் Laptop வாங்குறவங்களுக்கு இதோட அடிஷனலாக இந்த கேமிங் கீபோர்ட் அண்ட் மவுஸ் வந்து தரோம் ஃப்ரீயாக.
ம். அழகா இருக்கு, சூப்பராக இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் டெஸ்க்டாப் வாங்குற எல்லா கஸ்டமர்ஸ்க்குமே இந்த ஆன்டி ஸ்போர்ட்ஸோட ஸ்பீக்கர் வந்து RGB speaker, gaming ஸ்பீக்கரோட ஃப்ரீயாக தரோம்.
ஆ.
அவங்களுக்குமே வந்து ஒரு ஆன்டிவைரஸ் அண்ட் பென்ட்ரைவ் வந்து ஃப்ரீயாக காம்ப்ளிமெண்ட்டாக பண்ணி கொடுத்துட்றோம்.
ஆ. Okay sir, super. இப்போ ஒரு Laptop வாங்கணும்னா எத்தனை பொருள் சார் வருது? ஒரு 6 7 பொருள்.
6 பொருள் வரும்க்கா.
6 பொருள். ஓகே.
கேமிங் சீரீஸ் வாங்குறவங்களுக்கு 7 பொருளாக வரும்.
7 பொருள். Okay okay sir.
Desktop வாங்குறவங்களுக்கு வந்து ஒரு 32 GB pendrive, antivirus, இந்த ஆன்டி ஸ்போர்ட்ஸோட உங்களுக்கு கேமிங் ஸ்பீக்கர் வந்து கொடுத்துருவோம்.
ம். ஓகே சார், நம்ம சேனலுக்காக தனியாக ஏதோ கொடுக்குறதா சொன்னீங்களா அது?
உங்கள் சேனலுக்காக தான் இந்த ஆன்டி ஸ்போர்ட்ஸ் கீபோர்ட் மவுஸை நாங்கள் ஸ்பீக்கர் வந்து கொடுக்குறோம்.
அப்படியா? சரிங்க sir. Okay sir, thank you sir.
Laptop இவங்ககிட்ட வாங்குனீங்க அப்படின்னா இவ்வளோ விஷயமும் ஃப்ரீயாக கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஷாப் வந்தீங்கன்னா மறக்காம கேட்டு இதெல்லாம் வாங்கிக்கோங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ. என்னென்ன ஃப்ரீ இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க. சார் ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, நீங்களும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இதெல்லாம் மறக்காம கேட்டு வாங்கிக்கோங்க.
கேட்டு வாங்கலைன்னா உங்களுக்கு உங்கள் இன்ஸ்டா பேஜ்லேயே கமெண்ட் போட சொல்லிடுங்க.
ஆமாம், கொடுக்கல அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. நம்ம யூடியூப்ல வந்து கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க, சார் கொடுக்கல அப்படின்னு சொல்லுங்க, நான் வந்து கேட்டுக்கிறேன் சார். ஓகேங்களா? ஓகே சார், கண்டிப்பாக கேட்பேன் சார்.
ஓகே
சார், நீங்கள் Laptop இதெல்லாம் கொரியர் பண்ணி விட்டுறீங்க, வந்துடுதா வரலையான்னு ஒரு பயம் இருக்கும்ல. கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா sir?
Ma'am, cash on delivery இல்லை மேம்.
ஓகே.
நம்மள்ட்ட வந்து பார்த்துட்டிங்கன்னா HDFC current account நான் யூஸ் பண்ணுறோம்.
ம் ம்
ஸோ கரண்ட் அக்கௌண்ட்டில் நீங்கள் பேமெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறீங்க.
ம்
எங்கள் ஷாப் இது இருக்குது, லொக்கேஷனில் எதாக இருந்தாலும் அட்வான்ஸ் பே பண்ணாலுமே நான் உங்களுக்கு ரிசிப்ட் வந்து கொடுத்துருவோம்.
Okay sir.
So எல்லாமே வந்து உங்களுக்கு கொரியர் ரீச் ஆகிற வரைக்கும் நாங்கள் சேஃபாக பபுள் ரேப் பண்ணி தான் உங்களுக்கு அனுப்பிவிட்றோம்.
ம்
ஸோ இந்த லேப்டாப்ஸ் வந்து வரும்போது டெஸ்க்டாப்பாக இருந்தாலும் லேப்டாப்பாக இருக்கட்டும், எங்கள் முன்னாடி வந்து நீங்கள் அன்பாக்சிங், அதாவது அந்த ரேப்பரை கிழிக்கிறதுலேருந்து நீங்கள் எங்கள்கிட்ட காமிக்கணும்.
செக்யூரா? ஆ ஆ ஓகே.
ஸோ அதுதான் நம்மளுக்கு. ஏன்னா என்னோட நான் மித்தவங்க மாதிரிலாம் ஒரு 500 1000 ரூபா தான் எங்களால் சம்பாதிக்க முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்,
எங்கள் ப்ராஃபிட்டே அவ்வளோதான் இருக்கும்.
கண்டிப்பாக சார். ம் ம்
ஸோ இதில் வந்து ஒரு பொருள் வந்து இதாயிருச்சுன்னா உங்களுக்கு இருக்கிற பயம் தான் எங்களுக்கு இருக்கும்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. மக்களுக்காக நான் பேசியிருந்தேன்.
ம்
ஆக்சுவலாக இவங்களுக்காகவும் நான் கேட்கணும் சில விஷயங்கள். இப்போ நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் அன்பாக்ஸ் பண்ணி அவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணீங்கன்னா தான் ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தால் நீங்களும் தைரியமாக கேட்க முடியும், அவங்களும் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண முடியும்.
ம்
நீங்கள் ஏதாவது ஒரு ஃபால்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கும் அதில் லாஸ் ஆகும்ல. ஸோ அதையுமே மனசில் வச்சுட்டு நீங்களும் வந்துட்டு ட்ரஸ்டபுளாக நடந்துக்கணும், சாரும் ட்ரஸ்ட்டாக நடந்துக்குவாங்க.
ஃபினான்ஸ் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்டையர் தமிழ்நாட்டில் HDFC, Bajaj and HDB finance போய்க்கலாம். ஸோ நியூ லாகினாக இருந்தால் மட்டும் நீங்கள் ஷோரூமுக்கு வர மாதிரி இருக்கும். ஸோ அது மட்டும் நீங்கள் வந்து நேரில் வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ நீங்கள் கிரெடிட் கார்டு பே பண்ணுறதுன்னா SMS link மூலமாக பே பண்ணிடலாம். ஸோ ஒரு நீங்கள் வெளியூர்லேருந்து நீங்கள் ப்ராடக்ட் வாங்குறதுக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் பயப்படவே வேணாம். நான் என்னை நம்புங்க, நான் சந்தோஷ் உங்களுக்காக எப்பயுமே சர்வீஸ் பண்ணுவேன். 24/7 நான் உங்களுக்கு கால் பண்ணால் எடுப்பேன். நைட்டில் ஒரு சில நேரம் மட்டும் எடுக்க மாட்டேன், அது மட்டும் பார்த்துக்கோங்க.
உங்களுக்காக தான் இவ்வளோ கொஸ்டின்ஸுமே நான் கேட்டிருந்தேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்ச வீடியோ லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் ஆகணும் உங்களுக்கு thanks sir, thank you so much.
ரொம்ப thanks ma'am.
இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கும் மாதிரி நன்றி, வணக்கம். Thanks. வணக்கம் சார், எங்கேருந்து வரீங்க சார்?
வணக்கம். திருச்செங்கோடு.
திருச்செங்கோட்லேருந்து வரீங்க.
ஆமாங்க.
திருச்செங்கோட்லேருந்து ஈரோடு இந்த ஷாப் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சு வந்தீங்க சார்?
ஃப்ரெண்டு ரெக்கமெண்ட் பண்ணார், அந்த வந்து.
ஃப்ரெண்ட் ரெக்கமெண்ட் பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம்.
என்ன சொன்னாங்க சார் ஃப்ரெண்டு?
இந்த மாதிரி கருங்கல் பள்ளி பக்கத்தில் இருக்குது ஷாப்பு, பாருங்கன்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ அவங்க ஆல்ரெடி வாங்கியிருக்காங்களா?
அதனால் அவங்க பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க, Laptop பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க.
ம்.
சரி, நாம் ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம், டெஸ்ட்டாக பார்க்கலான்னு வந்துருக்கேன்.
ப்ரைஸ் பற்றி ஏதாவது அவங்க சொன்னாங்களா?
ப்ரைஸ் பற்றி எதுவும் சொல்ல, ரீசனபிள் ப்ரைஸாக தான் இருக்குது, நான் வாங்கி யூஸ் பண்ண நல்லா தான் இருக்குது, குவாலிட்டியாக இருக்குன்னாங்க.
ஆ ஆ நல்லா இருக்கு நீங்கள்.
சரி, அதை பார்த்து போகலான்னு வந்திருக்கேன்.
ஓகே சார். அவங்க வாங்கி எத்தனை வருஷம் இருக்கும் சார்?
இப்போ 1.5 இயர்ஸ் ஆகுது.
1.5 இயர்ஸ் ஆச்சு. Okay sir. Okay. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்களா சார் இங்கே லேப்டாப்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்களா?
ம், பார்த்துருக்கேன்.
நல்லா இருக்குங்களா?
நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
குவாலிட்டிலாம் எப்படி?
குவாலிட்டி நல்லாயிருக்கு, ப்ரைஸும் ரீசனபிளாக தான் இருக்குது.
ஆ ஓகே சார். நீங்கள் ஏதாவது இப்போ நம்ம யூடியூப் சேனலுக்கு நான் ஒரு ரிவ்யூ தான் சார் எடுக்கிறேன்.
ஓகே,
நீங்கள் இப்போ மக்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னா இந்த ஷாப்பில் வந்து வாங்கலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்லணும்னா நீங்கள் என்ன சார் சொல்லுவீங்க?
கண்டிப்பாக வாங்கலாங்க. ப்ரைஸ் வந்து ரீசனபிளாக தான் இருக்குது, குவாலிட்டி நல்லாயிருக்கு.
ஆ ம்
மற்றபடி வெளியே கேட்குற ரேமு ஃபோனு என்னென்ன கேட்குறோமோ அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. பெஸ்ட்டாக தான் இருக்குது.
நீங்கள் கேட்குற ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே பண்ணி தராங்க.
ஸ்பெசிஃபிகேஷன்லாம் பண்ணி தராங்க. ரீசனபுளாக இருக்குது, ப்ரைஸ் நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது.
Okay sir, thank you sir.
பட்ஜெட்குள்ளே பார்க்கலாம். ஆனால் என்னென்னா ஹேங் ஆகாத மாதிரி, ப்ராசஸர் பழசு போடுறதுனால நமக்கு ஹேங் ஆகாத மாதிரி.
அதெல்லாம்
ஏன்னா இன்டர்நெட் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம்.
ஓகேக்கா. அதுக்கு தான்க்கா நம்ம எஸ்எஸ்டி போடுறோம். ஹார்ட் டிஸ்க் இல்லாமல் எஸ்எஸ்டி போடுறோம்.
ம். ஆ.
சொல்லுங்கள்.
மதர் போர்டு இன்டெல் போட்டுக்கலாம்னு சொன்னாங்க. இல்லை அதை தவிர வேறு ஏதாவது இருந்தாலும் பெஸ்ட்டாக.
ம், இல்லை, இன்டெலே போட்டுக்கலாம்.